சென்னை தரமணி எம்ஜிஆர் நகரை சேர்ந்தவர் அஸ்வின். இவருக்கு வயது இருபத்தி ஐந்து. அதே பகுதியில் உள்ள தனியார் கம்பெனியில் பணியாற்றி வந்த இவர் தரமணி ரயில் நிலையம் அருகே உடல் முழுவதும் வெட்டுக்காயங்களுடன் இறந்து கிடந்தார். இது பற்றி தகவல் அறிந்ததும் தரமணி போலீசார் சென்று அஸ்வின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் தரமணி காவல் நிலையத்தில் இன்று அதிகாலை நான்கு மணியளவில் அகஸ்தியர் தெருவை சேர்ந்த மோகனசுந்தரம், இவருக்கு வயது இருபத்தி ஆறு, கட்டபொம்மன் தெருவை சேர்ந்தவர் பரத்ராஜ், இவருக்கு வயது பத்தொன்பது, சங்கர், இவருக்கு இருபத்தி மூன்று ஆகிய மூன்று பேர் சரணடைந்தனர். அவர்களிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் முன்விரோதம் காரணமாக அஸ்வினை அழைத்து சென்று மது குடிக்க வைத்து கத்தியால் வயிறு மற்றும் வாய் பகுதியில் சரமாரியாக வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பியுள்ளனர். போலீசார் தேடுவதை அறிந்து சரணடைந்துள்ளனர் என்பது தெரியவந்துள்ளது.